லேபர் மினிஸ்டர் உலகநாதன் கொத்தடிமைகள் சம்பந்தப்பட்ட ஃபைலை எடுத்துக்கிட்டு உங்களை உடனே வர சொன்னார் சார்.
எங்க? கெஸ்ட் ஹவுஸ்க்கா?
இல்ல சார், அவருடைய சம்பந்தி எம்எல்ஏ வெடிமுத்து வீட்டுக்கு உங்களை வர சொன்னார் சார்.
ஏமா இன்னும் ஏமா கண்ணை கசிக்கிட்டு இருக்க? அதான் உங்க ஒப்பனே மந்திரி வேலையெல்லாம் போட்டு இங்க வந்திருக்காருல்ல. இத பாரு, அரசியல் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம்மா. பொலிட்டீஷியன் இருந்தா போலீஸ்கார பிடிக்கிறதா, உள்ள கொண்டு போய் வைக்கிறதா. இப்ப என்னுடைய அரசியல் வாழ்க்கையில போலீஸ்காரன் பிடிக்காத புடியா, அடிக்காத அடியா. ஆனா உன் மாமியா எப்பவாவது கண்ணை கசக்கிருப்பாளா? கல்லு மாதிரி இருப்பா. ஏன், எங்க கல்யாணமே போலீஸ் ஸ்டேஷன் தான் நடந்தது.
Good morning sir. மினிஸ்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். நீங்க வாங்கம்மா.
வரேன் தலைவரே.
வராங்க ஐயா.
மாமா, உங்க புள்ள நேத்துல இருந்து சாப்பிடவே இல்ல. குவாரி சீல் வச்சதுல இருந்து 3 நாளா குடிச்சுக்கிட்டே இருக்காரு.
இல்லைன்னா யோகியம் பாரு, இதே சாகு 5 ரவுண்ட் ஜாஸ்தி ஆத்துவேன். சம்பந்தி, ஐபிஎஸ்னா சல்யூட் அடிக்கணும், ஐஏஎஸ்னா ஃபைல் பார்க்கணும். அதை விட்டு இந்த கலெக்டருக்கு ரைடு எல்லாம் போறேன். நீ ஒரு லேபர் மினிஸ்டர், சல்லி பசங்க வேலைக்கு வச்சுட்டு என்னைய கவர்மெண்ட் நடத்துறீங்க?
அப்பா, அவர் மேல போலீஸ் கீலீஸ் கை வச்சா நான் தூக்குல தொங்கிடுவேன்.
நீ ஏமா தூக்குல தொங்கணும்? ஒரு மந்திரியோட மரும மேல குவாரி இருக்குன்னு தெரிஞ்ச பின்னாடி சீல் வச்சான் பாரு. நாய் நாய், அந்த கலெக்டர் பையன் தான் தூக்குல தொங்கணும்.
ஆமா, பத்திரிகையில போட்டோவோட நியூஸ் போட்டேன். இதுக்கு எத்தனை தடவை தூக்குல தொங்குறது பாரு.
சார்
சம்பந்தி, படிச்சுட்டு கையெழுத்து போடுங்க. ஓ, இங்கிலீஷா தெரியாத, முயற்சியாவது பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு நாளைக்கு ராஜினாமா கடிதம் எழுதி நீட்டிடுவேன். அப்புறம் மாரப்பன் கதி தான்.
யோ, அந்த கலெக்டர் எங்க இருக்கா?
ஹாலில் வெயிட் பண்றாரு சார்.
வர சொல்லியா?
Okay sir.
யோ இல்லையா, வெளியிலேயே வெயிட் பண்ண சொல்லு. அவங்க ஆபீஸ் போனா நம்மளை காக்க வைக்கிறானுங்கல்ல. இங்க காஞ்சானுங்கன்னா தான் நம்மோட வெயிட் தெரியும். ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வா.
Yes sir.
ஏய், SP அங்க இருப்பான், அவனை மட்டும் வர சொல்லு.
Sir sir, minister bonded labour சம்பந்தப்பட்ட ஃபைல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னார் சார்.
நானே கொண்டு வரேன்.
சாரி சார், ஃபைல்ஸ் மட்டும் தான் வாங்கிட்டு வர சொன்னார். நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Thank you sir. SP sir உங்களை வர சொன்னார்.
Good morning sir.
சம்பந்தி, அதை எடுத்து ராவா ஒரு அடி அடிச்சுட்டு பையில பாருங்க. அப்பதான் மேட்ரு கொஞ்சமாவது மண்டையில ஏறும்.
யோ எஸ்பி, இதுக்கு தான் உன்னை விஜிலன்ஸ் கிளியர் பண்ணி ஐபிஎஸ் ஆக்கி இந்த ஊருக்கு எஸ்பியா போட்டதா? நீ கூட இருந்த மாயா அவன் என் குவாரி ரைட் பண்ணி சீல் வச்சான். நீ என்ன புல்லா பிடிக்கிட்டு இருந்த?
ஐயா, நான் எவ்வளவு சொல்லியும் அவரு.
நீ என்ன சொல்லிருப்பீன்னு எங்களுக்கு தெரியுமியா. கூட மட்டும் சரி சமூகம் உட்கார்ந்து தண்ணி ஏத்திக்க. நீ ஏன் ஐபிஎஸ்சியே கொலைக்கிறீங்க? வெளியில ஐஏஎஸ் நிக்குதுல, கூப்பிட்டு ரெண்டு கடி கடிங்க.
யோ, எங்க அந்த கலெக்டர்?
வெயிட்டிங்ல இருக்கார் சார்.
வர சொல்லி அவனை.
வந்தானா நீங்களே பேசுங்க.
Sir, please come.
வணக்கம் சார்.
உன் வணக்கத்தை தூக்கி குப்பையில போடு. ஏயா, கலெக்டர் தான் கடவுள்னு நினைப்பா? நான் யார் தெரியுமா? நீ சீல் வச்சு அந்த குவாரிக்கு சொந்தக்காரன் யாருன்னா தெரியுமா? அது நான் என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு சீதனமா கொடுத்த குவாரி. அது தெரிஞ்சிருந்தும் அதை ரைடு பண்ணி சீல் வச்சிருக்கியே உன்னைய.
குவாரி தொழிலாளர்களை கொத்தடிமையா நடத்துனதுக்காக அந்த குவாரியை சீல் வச்சேன்.
<laughs> எது கொத்தடிமையா? என்னையா உளற நீ? 47ல இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சப்பவே கொத்தடிமையெல்லாம் போயிருச்சு ஐயா. என்னத்த படிச்ச நீ? ஏதோ கலெக்டரா வந்தியா, ஒழுங்கு மரியாதையா வேலையை பாத்தியா? ஏதோ சீசேப்பு குடும்ப கட்டுப்பாடு கூட்டத்தை கூட்டத்தை விட்டுட்டு குவாரியை பிடிக்கிறேன் கொத்தடிமை பிடிக்கிறேன் அலையிறிய. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ மனசுல? தம்பி விடுங்க விடுங்க விடுங்க. அந்த ஃபைல இருந்து எடுத்துக்கோங்க பேப்பரை. நீ என்ன சுத்த புரியாத ஆளா இருக்கிய? டெல்லிக்கு தெரிஞ்சா ஆட்சியை கழிச்சிருவாங்க. நீ என்ன ஆன்டி கம்பெனி வேலை பாக்குற?
சரி உடுங்கு சம்பந்தி, இதுக்கு போய் கோவப்பட்டு. புது செருப்புனா அப்படித்தான் கடிக்கத்தான் செய்யும். கால்ல போட்டு நாலு மிதி மிதிச்சோம்னா எல்லாம் சரியாயிரும்.
ஓ ஐஏஎஸ், என்னையா பேசாம போற? இந்த மாதிரி வெட்டி வேலை பண்ணிட்டு இருந்த உன்னை மணிப்பூர் நாகாலாந்து திரிபுரான்னு சொல்லி மாத்த ஏற்பாடு பண்ணிடுவேன், ஜாக்கிரதை.
நீங்க இந்தியாவுல எந்த மொழியில தூக்கி போட்டாலும் நாங்க ஐஏஎஸ் தான். உங்களை மாதிரி உங்க தொகுதியிலே நீங்க யாருன்னு கேட்டா தெரியாத அளவுக்கு இருக்கிற சாதாரண அரசியல்வாதி இல்லைன்னா.
டாய், யாரை பார்த்து சாதாரண ஆசீர்வாதிங்கிற? நான் மந்திரிங்கிறத மனசுல வச்சுக்கோ.
மந்திரினா உன் மனசுல என்ன குறுநில மன்னன் நினைப்பா? எவன் கூப்பிட்டாலும் யார் விட்டு படியை மிதிச்சதில்லை இந்த தமிழ்ச்செல்வன். நீ மந்திரினோ இவ எம்எல்ஏனோ பயந்து நான் இங்க வரல. உங்களை தேர்ந்தெடுத்த 3 லட்சம் மக்களுக்கு மரியாதை கொடுத்துதான் நான் இங்க வந்தேன். இங்க வந்த பிறகுதான் தெரிஞ்சது மக்கள் எவ்வளவு பெரிய வடிகட்டின முட்டாள்களை எல்லாம் மந்திரியாவும் எம்எல்ஏவும் தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு.
டாய், நீ ரொம்ப பேசுற, பட்டையை கிளப்பிடுவேன்.
இவனையெல்லாம் நாயை சுடுற மாதிரி சுட்டு பொசுக்கணும்.
ஏய், இத பாருங்க, நீங்க அரசியலுக்கு வந்து மக்களுக்கு எதுவும் பெருசா கிழிச்சிடல. இந்த ஃபைல்களை தான் உங்களால கிழிக்க முடியும். இன்னும் கொஞ்சம் ஃபைல்கள் அனுப்புறேன், உட்கார்ந்து கிழிங்க. நீங்க, நீ, உன் பொண்டாட்டி, பேரன், குழந்தைங்க எல்லாருமே உட்காந்து கிழிங்க. கப்பல் விடுங்க, கட்டுமரம் விடுங்க. நீங்க கிழிச்ச நேரத்துக்கு மேலிடத்துல ஒரிஜினல் ரெக்கார்ட்ஸ் உங்க அப்பன் பார்த்திருப்பான்.
ஏயா, உன் பொண்ணுக்கு சீதனமா கொடுத்தியே கிரைனட் குவாரி, அது என்ன விலை?
5 லட்சம் ரூபாய் தலைவரே.
அது 1 ஏக்கர். நான் கேக்குறது 50 ஏக்கர். என்ன முழிக்கிற? இன்னும் என்னென்ன சொத்து வச்சிருக்க?
நான் இருக்கிற விட தவிர வேற எதுவுமே இல்ல தலைவரே, என்ன நம்புங்க.
என்ன அது? யோ, தப்பு பண்ணியா நான் வேண்டான்னு சொல்ல. ஜனங்களுக்கு தெரியாத மாதிரி தப்பு பண்ணு, ஆனா எனக்கு தெரியாம தப்பு பண்ணாத.
அது
புரியுதா?
இந்தாங்க சார்.
சரி, போன போது அந்த ஒரு வீட்டை மட்டும் வச்சுக்கிட்டு பாக்கி இருக்கிற சொத்தெல்லாம் என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு எழுதி வச்சிரு.
தலைவரே,
இதுல கையெழுத்து போடு. எல்லா பாண்டு பேப்பர்லயும் ஒண்ணு விடாம கையெழுத்து போடியா. இந்தா, இதுலயும் கையெழுத்து போடு. ஒரு ராஜினாமா கடிதம்.
தலைவா.
யோ, எனக்கு எப்ப தேவையோ அப்ப நான் ஆக்ஷன் எடுத்துக்கிறேன். நீ முதல்ல கையெழுத்து போடு.
பெரியவரே, தீப்பெட்டி இருக்கு, வாமா வா. கொடு, இத பிடிமா. பாப்பா, நீ பத்த வைக்க போற இந்த தீயில தான் இருண்ட சமுதாயத்துக்கே ஒளி வரப்போகுது.
திரி இருந்தோம் அட எண்ணெய் இருந்தோம் தின இருட்டுக்குள்ளே நம்ம திருநாடு. தீக்குச்சியை இவன் உரசி வைத்தான் என்று எழுதட்டுமே உன்னை வரலாறு. ஊரே உன் பேச்சு, அட ஊரே உன் பேச்சு. உன்னால் முடியும், உன்னால் முடியும், உலகை திருத்த உன்னால் முடியும். உன்னால் முடியும், உன்னால் முடியும், உலகை திருத்த உன்னால் முடியும்.
ஐயா, 1947ல நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சதா சொன்னாங்க. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தான் சுதந்திரம் கிடைச்சது. உங்க மாதிரி அதிகாரிங்க இருந்தா எங்களை மாதிரி ஆளுங்க ஏன் உருவாகுறாங்க? எங்களை கைது பண்ணுங்க ஐயா.
உங்க எல்லாருக்கும் அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி பொது மன்னிப்புக்கு ஏற்பாடு பண்றேன்.
எங்களுக்கு எதுக்கு ஐயா பொது மன்னிப்பு? எங்க ஆளுங்களை எல்லாரும் நீங்க மீட்டு கொடுத்துட்டீங்க. இனிமே நாங்க சந்தோஷமா சாக கூட தயாரா இருக்கோம் ஐயா. இந்த ஆயுதத்துக்கு இனிமே வேலை இல்ல. இந்த ஆயுதத்துக்கு இனிமே வேலை இல்ல ஐயா.